தகவல்களை வந்து கொஞ்சம் நாகரிகமாவும் கரெக்டாவும் பேசுறதுக்கு கத்துக்கிடுங்க சரி நீங்க ஒண்ணு சிங்கப்பூர்ல இல்ல நாங்க ஒண்ணு மலேசியாவுல இல்ல யார் விவரத்தையும் யார் வேணாலும் ஆதாரம் இருந்தா பேசலாம் அரசியல்ல விமர்சனம் வர்றது இயற்க சரி அரசியல் விமர்சனத்தை நாங்க நேர்ல நேரில் தயாரா தான் இருக்கோம் எத்தனை விமர்சனங்கள் வருது சரி தவறான முறையில சாராய வித்தாரு அவரு பி ஏவா இல்ல தர்மலிங்க இருந்து அத்தனை வேத்துக்கும் முன்னோடியா இருந்தவங்க தான் நயினார் நாகேந்திரன்

அவரு கேட்டிருக்கு அவர்கிட்ட அந்த ஆதாரங்களை வச்சிருக்கிறாரு அதுக்கப்புறம் அங்க பி எச் பாண்டியன் ஐயாட்ட பிவா இருந்த சுவாமிதாசன் இட்டமொழி டென்சிங் உங்கள்ட்ட கேளுங்க இட்டமொழி டென்சிங் என்ன சொன்னாரு உங்ககிட்ட இல்ல இதெல்லாம் வந்து தகவல்களை சேகரிச்சு தகவல் தகவல் எனக்கு வந்து தகவல் நம்ம சொல்லிருக்கிறோம் ரிப்போர்ட் செய்தியையும் வெரிஃபை பண்ணிருக்கிறோம் அதுக்கப்புறம் தான் நம்ம பேட்டி கொடுத்துருக்கிறோம் இது பேட்டிகளை சொன்ன தவறு கருத்துக்கள் தவறு அவரு உண்மைக்கு புறம்பா சொல்றாருன்னு ஆஹ் நீங்களும் கொடுங்க எனக்கு அதுல ஒன்னும் ஆட்சேபனை இல்லை நாங்க கொடுக்கறது குடுக்காததெல்லாம் எங்களுடைய விருப்பம் அது நாங்க கொடுக்கமா குடுக்கலையா நீங்க வந்து உங்களுடைய பேச்சுகளை திருத்தி தான் உங்கள்ட நான் மரியாதையோட சொல்றேன் நீங்க சாமிதாசிங்க அவரு தர்மனி எனக்கு தூரத்து உறவுங்க

நிறைய விஷயங்கள் இருக்கு தலைவா இது மாதிரி எல்லாம் நான் ஓராயிரம் பேர் பாத்துட்டேன் தலைவா அப்படியா அதான் அதெல்லாம் பாக்காமலாம் நாங்க அரசியல் பண்ணுவோம் நீங்க பெரிய அரசியல் நாங்க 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 அப்படியே எளிமையா போறதுக்காக வலிமை இல்லாதவன்னு நினைக்கிறாதீங்க இல்ல அது எல்லாமே உங்க இசைய தெரியும் தலைவரா உங்களுடைய வரலாறே எங்களுக்கு தெரியும் அததான் அதான் வரலாறு வரலாறு வந்தீங்களா விமர்சனமா வரும் நீங்க அதை விட்டுட்டு

குமுதாரி போட்டல போட்டாமனு சொல்றதுக்கு நீங்க எப்படி குமுதாரி போட்டல போட்டதெல்லாம் உங்கள கூட பெண் விபச்சாரம் செய்வாங்கன்னு சொல்றாம நான் சொல்றேன் போடுவாங்க தலைவர் அரசியல் கால்ல போடுதுன் செய்வாங்க சரி அது வந்து அது வந்து போட எப்படி இருப்பாங்க நீங்க அரசியல்வாதிகள் வந்து காசு கொடுத்து கூட போட சொல்வாங்க போடுவாங்க அத நம்ம ஏத்து தான் போணும் சமாளிச்சு போணும் அதாவது அரசியல்ல வந்துங்க அரசியல் வந்து ரெண்டு விதமான அரசியல் இருக்கு நாகரீக அரசியல் ஒண்ணு பண்ணி அரசியல் ஒண்ணு இருக்கு சொல்லுது புரியுதா உங்களுக்கு நீங்க எந்த அரசியல் நீங்க எந்த அரசியல் பண்ணுறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணி அரசியல் இருக்கு அதுக்கு என்ன செய்ய முடியும் நீங்க எந்த அரசியல் பண்ணனும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க எங்களை எந்த அரசியல் பண்ணனும்னு சொல்லி எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறாரோ அந்த ஆயுதத்தை நாங்க எடுக்கோம் வேற வழி இல்லை இல்ல நீங்க எதிரி எடுத்தா பரவாயில்ல நீங்க சம்பந்தமே இல்லாம உங்களை நயனா நாயந்திரன் இப்படித்தான் இருந்தாரு சாரா இருந்தா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு நீங்க நீங்க எதுவும் நீங்க கேன் வாங்கி கொடுத்தீங்களா சாரா வாங்கி சொன்னாங்க